ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. வண்ணம் அச்சரமாகி அச்சரம் ஓமாகி ஓம் சுருதியாகி அச்சுருதியே வேதமாகி அந்த வேதத்தை வழிவந்த மூதாதேயன் கல்தோன்றி மண்தோர கணத்தை முந்தோடிய மூத்த குடிமகளான உயவனை உளம் கௌரவ மலைமகளை தாய் குலத்தில் தலைமகளை தலையிலால் கட்டி காக்கும் அந்த காளி அம்மனை. பதினாறு படி மீது பரிவுடனே அமர்ந்திருக்கும் காளியே, எங்கள் கேள்விக்கு பதில் என்ன மாறியே தாயே காளியே. பதினாறு படி மீது பணிவுடனே அமர்ந்திருக்கும் காளியே, எந்த கேள்விக்கு பதில் என்ன மாறியே தாயே காளி. பதினான்கு லோகமும் பணியமும் பதமே துதியோடு எமை பாட நிதமலைந்தாய் நிலமே.
துதியோடு பழமை வாழ்ந்த இடமே
கதி என்று உன் பதம் சரணடைந்தால் விதி என்ன செய்யும் அம்மா, வேறென்ன வேண்டும் அம்மா. பதினாறு படி மீது பணிவுடனே அமர்ந்திருக்கும் காளியே.
பணிவுடனே அமர்ந்திருக்கும் காளியே.
இருபத்தி ஐந்து நாமங்கள் கொண்டவளே, இருள் வினை தீர்ப்பவளே, இன்பமும் அளிப்பவளே.
தீர்ப்பவளே,
குருநாதர் கோபாலன் இல்லத்தில் இருப்பவளே,
இருப்பவளே,
குருநாதர் கோபாலன் இல்லத்தில் இருப்பவளே, அருள் வாக்கு தந்தம்மை ஆதரிப்பவளே. பதினாறு படி மீது பணிவுடனே அமர்ந்திருக்கும் மாரியே.
பணி மீது
சட்டை என்னும் மாயையை அகற்றிவிட்டே எட்டு படி மீதேறி இன்பமுடன் அமர்ந்து நின்றாள். சட்டை என்னும் மாயையை அகற்றிவிட்டே எட்டு படி மீதேறி இன்பமுடன் அமர்ந்து நின்றாள். பொட்டிட்ட முகத்தாலே பொட்டிட்ட முகத்தாலே புன்னகை தமனை கண்டேன். இஷ்டமுடன் என் மனது என்றேறி அமர்ந்து நின்றாள். பதினாறு படி மீது பணிவுடனே அமர்ந்திருக்கும் ஈஸ்வரி ராஜராஜேஸ்வரி ராஜராஜேஸ்வரி ராஜராஜேஸ்வரி. இப்படி அறிந்து கொண்டிருந்தால் இந்த இடத்துல இந்த அமைப்பில் இந்த காலம்பரம் வரைந்து கொண்டே இருக்கிறார். தோன்றின் புகழோடு தோன்றுக, அத்திலா தோண்டலின் தோன்றாமலே நன்று என்ற பொய்யாமலை கிணங்க வருகிறார் மகரிஷி. அவரை கௌரவத்தோடு வரவேற்போம்.
ஆயிரம் பாட்டெழுதி, ஆயிரம் பாட்டெழுதி அத்தனைக்கும் பொருள் எழுதி, ஆயிரம் பாட்டெழுதி ஆயிரம் பாட்டெழுதி அத்தனைக்கும் பொருள் எழுதி கோடி பணம் திரட்டி கொண்டு வந்து நீடு கட்டி பாடுபட்டு துணை வேண்டி முருகா உன்னை பார்த்துவிட்டே வீணதற்கு முருகா. ஆயிரம் பாட்டெழுதி அத்தனைக்கும் பொருள் எழுதி ஆவி நினைக்கிறது ஆடுகின்ற கோடியோ, ஆவி நினைக்கிறது ஆடுகின்ற கோடியோ, ஆவி நினைக்கிறது ஆடுகின்ற கோடியோ, ஆடுகின்ற துடிக்கிறேன் முருகா உன்னை பார்த்துவிட்டு உயர்வதற்கு. ஆயிரம் பாட்டெழுதி அத்தனைக்கும் பொருள் எழுதி ஆயிரம் அறிவானே முருகா உன்னை பார்த்துவிட்டு வாழ்வதற்கு வாழ்வதற்கு வாழ்வதற்கு. வணக்கம் ஐயா.
தொட்ட இடம் துளங்க வரும் மாமுனியே வருக.
தொட்ட இடம் தொழுங்க வரும் நாரதரே வருக.
கற்றவரே கலைமகனே கீதப்பிரியனே வருக. கால் பட்டவுடன் நலம் பெருகும் மாமுனியே வருக, மாமுனியே வருக. தொட்ட இடம் துளங்க வரும் தாரதனே வாழ்க. இதயம் உம்மை வாழ்த்தும் நல்ல எண்ணங்கள் மாலை சூடும். இதயம் மக்கள் இதயம் இந்த இதயம் உம்மை வாழ்த்தும் நல்ல எண்ணங்கள் மாலை சூடும். இன்ப செய்தி ஏதுமுண்டா, இன்ப செய்தி ஏதுமுண்டா, இன்ப செய்தி ஏதுமுண்டா, இன்ப செய்தி ஏதுமுண்டா. பூமுக தாமரை மேலே அருள்மொழிகின்ற தாயின் மகனே. பூமுக தாமரை மேலே அருள்மொழிகின்ற தாயின் மகனே. நல்ல செய்தி ஏதுமுண்டா, ஈம செய்தி ஏதுமுண்டா. கற்றவரே கலைமகனே மாமுனியே வருக, நீ வருக, நீ வருக.
நிறுத்தலை நிமிடனை நெற்றிக்கண்ணனை ஒரு தலை உன்னை உலகலாம் தேடியும் காணும். திருத்தமா பொய்கை திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவன் மகனே என்று எங்களே பூஜிக்கும் நாங்கள் இவ்விடம் விஜயம் செய்த காரணம்
அருமையான ஒரு வரவேற்பு. உண்மையிலேயே ஆறுமுகப் பெருமான் திருவாய் மலர்ந்து அடியனை பாடி புகழ்ந்து வரவேற்றமைக்கு மிக்க நன்றி.
கற்றோருக்கு தான். வணக்கம்.
ஏனென்றால் சுப்பிரமணிய மஞ்சனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை, சுக்குக்கு மிஞ்சிய வைத்தியம் என்று நீ வந்தவனே எனக்கு சுக்குமல்லி காப்பி கிடைத்து விட்டது. அதான் உண்மை. சுக்குக்கு மிஞ்சிய வைத்தியம் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுள் என்ற மாதிரி.
அதை தாங்களும் அணிவிக்க வேண்டும்.
ஆமா, ஆக மொத்தத்திலே அப்பேற்பட்ட சுப்பிரமணியன் எனக்கு இருக்கிறதுனாலே சுக்குமல்லி கொடுத்த அன்பு அண்ணாருக்கு நன்றி.
ஆமா.
நன்றி தான். ஏன்னா எல்லாருக்கும் நன்றி சொல்லணும். கண்டிப்பா கண்டிப்பா சொல்லிடுவோம். ஆக இப்படி என்னை ஆறுமுக பெருமான் திருவாய் மலர்ந்து அடியனை பாடி புகழ்ந்து வரவேற்றமைக்கு முதலில் நன்றி தெரிவிக்கிறேன். அப்படி நன்றி தெரிவித்து நாரதன் கூறக்கூடிய கருத்து என்னவென்றால், மும்மூர்த்திகளையும் முறையோடு கண்டு வணங்கி முன்னவன் மூத்தவன் முழுமுதற்பர் கணபதியை தொழுது கந்தப்பெருமானை வணங்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு ககனமார்க்கமாக உலகத்தை நோக்கி வரும்பொழுது வேள்விமலை சாரலை அடிவாரத்திலே சிற்றூர் வனத்திலே கண்டேன் ஒரு அழகிய கனி.
அப்படியா?
அக்கனியை கண்ட மாத்திரத்திலே என்னை அறியாமல் கந்தா அர்ப்பணம் என்று போய்விட்டேன்.
கொண்டு வந்திருக்கலாமே கையோடு.
முருகா, என்னால் கொண்டு வராத முடியாத கனி அல்ல, ஆ என்னால் முடியாத காரியமும் அல்ல.
முயற்சியுடைய நிகழ்ச்சி.
இருப்பினும் கந்தனுக்கு உரியது என்று தீர்மானித்த பிறகு அடுத்தவருக்கு சொந்தமான தொடரலாமா?
ஓ, இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆராய்ந்து அவன்
அதனை அவன்கள் விடல சொன்னா இல்லையா?
சொல்லுங்க.
செய்ய வேண்டிய செயல் செய்யலாம், ஆனா எதை செய்யணும் ஒரு அறமுறை இருக்குல்ல. உங்களுக்காக தீர்மானிக்கப்பட்ட நிச்சயிக்கப்பட்ட கனி அடவை அடியேன் தொடுவது முறையற்றது. அதனால கொண்டு வர முடியவில்லை இல்லை, கொண்டு வந்த நான் அக்கனி பற்றிய செய்தி
ஏதாவது செய்தி ஏதாவது பெருமை இருக்கான்னு உங்களை கேட்கக்கூடாது.
இதோ ஆ பெருமையிலே நீ பார்க்க மாட்டேன், இருந்தாலும் சொல்வது சிறப்பாக.
இருந்தாலும் சிறப்பு சொல்ல வேண்டும். பாத்திர மாட்டேன்.
எப்படி மாங்கனிக்கும் தேன்கதலே பல்கனிக்கும் மேலினிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேனா கடிதே.
மாங்கனிக்கும் தேன்கதலி பழங்கனிக்கு மேல் இனிக்கும் பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் முருகா.
ஐயா முருகையா குமரா முருகா முருகா முருகா.
அக்கனியை இக்கணமே, அக்கனியை இக்கணமே,
அக்கனியை இக்கணமே,
கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வீர் அக்கனி இக்கணமே
கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வேன் முருகா.
மாங்கனிக்கும் தேங்கதலை வங்கனிக்கும் வேலளிக்கும் பூங்கனி. உலகில் கனியில் சிறந்ததுமா கதலி பலா என்பார்கள்.
அற்புதமான ஆ
அதை விட சிறப்பு கனியும்
பார்க்கும் பொழுதே புலங்களுக்கெல்லாம் நோக்கும் பொழுதே புலங்களுக்கெல்லாம் நோக்கும் பொழுதே புலங்களுக்கெல்லாம் நோக்கும் பொழுதே புலங்களுக்கெல்லாம் நோக்கும் பொழுதே புலங்களுக்கெல்லாம் சுவை தரும் தேங்கனியே கனியே கனியே.
திருக்காட்சியை தாங்கள் நோக்கும் பொழுதுதான் ஆயிரம் கண்காட்சிகள் தோன்றி மறையலாம். அதை விடுத்து இந்த திருக்காட்சியை பார்க்கும் போது மனதுக்கும் சிவதரும், மண்ணுக்கும் சேதரும், விண்ணுக்கும் சேதரும், மனதுக்கும் சுவை அந்த சுவையை
உண்டு.
முருகா முருகா முருகா
மிக்க மேன்மையுள்ள
மிக்க மேன்மையுள்ள
மிக்க மேன்மையுள்ள மிக்க மேன்மையுள்ள கணிக்க மிக மேம குறைகள் உண்டோ? மிக்க மேன்மையுள்ள நாரதர மிக்க மேன்மையுள்ள கணிக்க மிக மேம குறைகள் உண்டோ? குறைகள் உண்டோ? குறைகள் உண்டோ?
முகம், கொக்கு இரண்டு, கோகிலா கண்கள், நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை.
கண்டே பொன்னொன்று.
கண்பான் கண்பான்
நாதஸ்வர ஓசையிலே
தேவன் வந்து பாடுகின்றான்,
தேர்ந்து வரும் நேரத்திலே
கலை நடமாடுகிறாள்.
பூவரையும் பூங்கொடியே பூமாலை சூடவா, பெண்மகளே வாழ்கவென்று பாமாலை பாடவா, பாமாலை பாடவா.
பாமாலை பா
பொன்னொன்று கண்டே பெண்ணங்கே இல்லை என்று நான் சொல்லலாகுமா, அது ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா?
பூ ஒன்று கண்டேன் முகம் காணவில்லை, ஏனென்று நான் சொல்லலாகுமா, அவள் யாரென்று நான் சொல்ல வேண்டுமே.
பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கே இல்லை என்று நான் சொல்ல ஆகுமா, அது ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா? நடமாடும் மேகம் நவநாகரீகம் அலங்காரத்தில் மலை போலவே
நடமாடும் தெய்வம் பணிவான தெய்வம் அலங்கார செல்வம் அது தெய்வராகம்.
துள்ளி வரும்
வெள்ளி நிலா
வந்துவிடும்
கொடியிடையால் வெள்ளி நிலா கொடியிடையால்
துள்ளி வரும் வந்துவிடும் என்னோடு விளையாடும் பெண்ணல்லவோ.
அவள் யாரென்று நான் சொல்ல வேண்டுமே.
நான் பார்த்த பெண்ணை நீ பார்க்கவில்லை, நீ பார்த்த பெண்ணை நான் பார்க்கவில்லை.
உன் பார்வை போல என் பார்வை இல்லை, நீ கண்ட காட்சி நான் காணவில்லை.
வழியில் உள்வழியில் இருந்தால் எல்வழியில் இருந்தால் உள்வழியில் நான் இருந்து நீ இல்லை நான் இல்லை நான் இல்லை நீ இல்லை. சென்றேன் கண்டேன் வந்தேன் ஒன்று கண்டேன் என்னென்று இல்லை என்னென்று நான் சொல்லலாகுமா?
அவள் யார் என்று தான் சொல்ல வேண்டுமே.
பூ ஒன்று கண்டேன் முகம் காணவில்லை என்னென்று நான் சொல்லலாகுமா? அவள் யார் என்று நான் சொல்ல வேண்டுமா?
என்ன செய்ய வேண்டும் மன்னவன்?
கண்டேன் ஒரு அற்புதமான பெண்மணி, அவள்தான் சுந்தரவள்ளி, சுதந்திரமாக இருக்கிறார் ஞானசந்திரன். அவளை மணமுடிக்கக்கூடிய நேரம் ஒதுங்கிவிட்டது.
வந்துவிட்டு
எனவே புறப்படுங்கள்.
அப்படி மனம் முடிச்சு காட்சி கொடுத்தால் என்ன கொடுப்பேன்?
ஆனால் இப்படி செல்லக்கூடாது.
ம், எப்படி
ஏன்னா சொன்ன உடனே நீங்க போயிடுறதா?
இல்ல கல்யாணம் சும்மாவா இருக்கு மாப்பிள்ள?
நீ வேகமா நடத்தேங்க, ஏங்க நீங்க வேகமா நடத்தேன், நான் ஒத்துக்கிறேன்.
எந்த இடத்துலையும் எந்த இடத்தையும்
வேகத்தை காட்டிலும் விவேகத்துக்கு தான் மதிப்பு அதிகம்.
பெரியது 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 பெரியது.
அப்படின்னு பொழுது நீங்க எப்படி போகணும், எப்படி போகணும் அப்படி சொல்லுங்க.
எப்படி போனோம்? நீ சொல்ற மாதிரி பெரிய வீடு.
நீங்க போகக்கூடிய மாதத்தின் மார்க்கத்தை அடியை சுட்டி காட்டுகிறேன்.
ம்,
இதெல்லாம் அவங்க போய் நேரடியாக போய் அவுத்து போட்டு என்ன சிரிக்கிறீங்க?
என்ன மாப்பிள்ள சின்ன பிள்ளை மாதிரி பேசுறீங்க?
என்ன இங்க பாருங்க, நான் சின்ன பிள்ளை மாதிரி பேசுறேனா?
நான் பச்சை பிள்ளைய அவுத்து போட்டு போறதுக்கு ஒரு காலத்தை அவுத்து போட வச்சீங்க, அது அழகா தான் இருந்தது.
நான் சின்ன பிள்ளை மாதிரி பேசுறேன்.
இன்றைய வரைக்கும் அழகா இருக்கு. ஆனா இப்ப நான் பருவமா இருக்கேன் இல்லையா? வயிற்றுல என்ன
ஆக அப்படி இல்லைங்க, சாதி அபிமான சன்னியாசி ஒன்று அவள் வசிப்பது வேண்டும் போல அவளுக்காக தாங்கள் ஒரு வேடமாக கொடுத்து
வேறு வழி காட்டுங்க மாப்பிள்ள. ஓ ஓ, வேடுவனாக செல்ல வேண்டும். வாடை கலைத்து விட்டு வேடுவனாக செல்ல வேண்டும். நான் வரட்டுமா?
சென்று வாருங்கள். காலம் கடந்து கொண்டிருக்க வெகு சீக்கிரம் வேடமாக வாருங்கள். ஆமா, அந்த கட்டம் போட்டுதான் நான் பார்த்தேன், நின்று பார்த்தேன், சரியா இருக்கு. அருமையான கானங்களோடு ஆறுமுக பெருமானுடைய திருமண கோலத்தை நடத்தி வைக்கும் பொறுப்பை இறைவன் எமக்களித்திருக்கிறார். என உண்டோம் உரண்டோம் என்பது இருக்கக்கூடாது. மனிதன் ஏதோ பிறந்து விட்டோம், ஏதோ வாழ்ந்து விட்டு விடாமல் இந்த வலையிலே இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும். இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்பார்கள். தூக்கம் உன் கண்களை தழுவட்டுமே நண்பா அப்படின்ற மாதிரி தூக்கம் கடந்து கொண்டு இருக்கிறது. இருந்தாலும் இட்டவுடன் என் தலையில் இன்னபடி என்று எழுதிவிட்ட சிவனும் செத்து விட்டானோ, முட்ட முட்ட பஞ்சமே ஆனாலும் பாரமே அவனுக்கல்ல நெஞ்சமே அஞ்சாதே என்பார்களே. அதே போன்று இந்த மனிதனுடைய உடம்பு நிலை இல்லாதது, நிலையில்லாத உடம்பை வைத்து எதை சாதிக்க வேண்டும்? நிலையில்லாத ஏதாவது வைக்கிறதா வச்சாச்சு, முடிஞ்சுக்கிட்டீங்களா? அதை வார்த்தை வச்சாச்சு, சரி இருக்கட்டும், சென்று வென்று வாரும். ஆக மனிதனுடைய வாழ்வை எண்ணங்கள் தான் தீர்மானிக்கிறது என்பதை பார்க்கும் பொழுது மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு
பாவம் மனிதன் என்று மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று மனிதன் நினைப்பதுண்டு
வாழ்வு நிலைக்கும் என்று
இறைவன் நினைப்பதுண்டு பாவ மனிதன்
மனிதன் நினைப்பதுண்டு
வாழ்வு நிலைக்கும் என்று. தந்தை தவறு செய்தார், தாயில் இடம் கொடுத்தான்.
தந்தை தவறு செய்தால் தாயில் இடம் கொடுப்பான்.
வந்து பிறந்து விட்டோம், பந்தம் வளர்த்து விட்டோம்.
வந்து பிறந்து விட்டோம், பந்தம் வளர்த்து விட்டோம்.
மனது துடிக்கின்றது, மயக்கம் வருகின்றது. அழுது லாபமில்லை, ஆட்சி நடக்கின்றது.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
காட்டு மனம் இருந்தால் கவலை வந்துவிடும்.
காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்துவிடும்.
கூட்டை திறந்து விட்டால் குருவி பறந்துவிடும்.
கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்துவிடும்.
காலில் இறங்குகின்றோம், கருணை என்று அழைப்போம். நாளில் இறங்குகையிலே தினம் நாட்டியமாடுகிறோம்.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
விதியின் ரதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தால்.
விதியின் ரதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தால்.
மதியும் மயங்குதடா, திரு மனமும் கலங்குதடா.
மதியும் மயங்குதடா, திரு மனமும் கலங்குதடா.
கொடுக்க எதுவும் இல்லை, எல்லாம் குழப்பம் முடிந்ததடா. கணக்கை முடித்து விட்டேன், ஒரு கவலை பறந்ததடா.
நினைப்பதுண்டு
வாழ்வு
வாழ்வு நிலைக்கும் என்று,
வாழ்வு நிலைக்கும் என்று
வாழ்வு நிலைக்கும் என்று.
மலர்ந்து மலராத பாதி மலர் போலே வளரும் விழிவன்னிலே வந்தும் விடிந்து விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை எண்ணிமே. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றிலே வளர்பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொழிந்த தமிழ் மன்றமே. மலர்ந்து மலராத பாதி மலர் போலே வளரும் விழிவன்னிமே வந்து விடிந்து விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றிலே வளர்பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொழிந்த தமிழ் மன்றமே. யானை படை கொண்டு சேனை பல வென்று ஆள பிறந்தாயடா, ஆள பிறந்தாயடா. அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழிகண்டு வாழ பிறந்தாயடா, வாழ பிறந்தாயடா. அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழிகண்டு, அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழிகண்டு வாழ பிறந்தாயடா. தங்க கடியார வைரமணியார தந்து மனம் பேசுவோம், தந்து மனம் பேசுவோம். மாமன் தங்கை மகளான உனக்காக உலகை விலை வீசுவான், உலகை விலை வீசுவான். மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை வீசுவான். நதியில் இலையாகி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றலே, கலர் பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொழிந்த தமிழ் மன்றமே. திருமேனி மூடி அருமை மகள் போல மலர்ந்த கதை சொல்லவா, கனவில் இறையாத காலம் இதை வந்து சிரித்த கதை சொல்லவா, சிரித்த கதை சொல்லவா. கண்ணின் மணி போலே மணி நிழல் போலே கலந்து பிறந்தோமடா, இந்த மண்ணும் கடல் வானும் மறைத்து முடிந்தாலும் மறக்க முடியாதடா, உறவை பிரிக்க முடியாதடா. அன்பே ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரோ, அன்பே ஆரிராரோ, அன்பே ஆரிராரோ.